ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லாம்பட்டி கோழி வறுவல் தான் செய்ய போகிறோம். இங்கே ஹாஃப் கேஜி சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே வெங்காயம், இஞ்சி பூண்டெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு ஒரு மசால் வறுத்து அரைச்சிக்கலாம். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு துண்டு பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மல்லி, மிளகு 1.5 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன். இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ட்ரை ரோஸ்ட்டாக பவுட்ரு பண்ணிக்கலாம். வறுத்துட்டு எண்ணெய் ஊற்றாமல் தான் வறுக்கணும். நல்லா ட்ரை பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். வாசம் வரைய வறுத்தாச்சு. வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆறின பிறகு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாம்பட்டி கோழி வறுவல் செய்கிறதுக்கு குக்கர் வச்சாச்சு. குக்கர் சூடாகட்டும், ஆயில் சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மசால் வறுத்ததை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வரமிளகா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நல்லாம்பட்டி கோழி வறுவல் நல்லெண்ணெய் தான் செய்யணும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், சூடாகட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வரமிளகாக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டு, வெங்காயம் வரமிளகா வந்து வதக்கியாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், க்ளீன் பண்ணியிருக்க சிக்கன், உப்பு தேவையான அளவு. இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து பவுட்ரு பண்ண பொடியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடியை போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வேக விடலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லாம்பட்டி கோழி வறுவல் ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.